வணக்கம். இது ஒரு விடு கவிதை. கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கண்டுபிடி இவனை கண்டுபிடி. கொள்கையில் பிடிப்பு கொண்டு அவன் குறைந்தது தினமும் 12 மணி நேரம் சொல்லி வைத்தார் போல வேலை பார்க்கிறான், சூடான பொழுதாயிருந்தாலும். நல்ல வேளை நாராயணமூர்த்தி இந்த நல்லவனை பார்க்கலையோ, நாம பொழைச்சோம். இல்லையானால் எல்லோரும் இவனைப் போல இருங்கன்னு கண்டிப்பா சொல்லி இருப்பாரு. உழைக்கிறான் உழைக்கிறான்னு சொல்றீங்களே, என்ன வேலை பார்க்கிறான்னு கேட்பீங்களே. கிழக்காம கீழிருந்து மேலே போவான், பிறகு கீழே போவான் மேலிருந்து மேற்காம. உழைக்காம இருக்கானோன்னு ஒரு நொடி ஊரார் நினைக்கலாம், உலகமே நினைக்கலாம். பளபளன்னு வெட்டியா சுத்துறான்னு நீங்க படார்னு தப்பா ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. 12 மணி நேர உழைப்பாளி, ஆனால் பயல் கொஞ்சம் பயந்தாங்கொள்ளி. எண்ணி எத்தனை கோடி கொட்டினாலும் இரவு வேளைக்கு வரமாட்டான், கண்ணை மூடி தூங்க மாட்டான், நம்ம கண்ணில் தட்டுப்பட மாட்டான், தண்ணீர் குடிக்க மாட்டான், பிறரை தண்ணீர் தவிக்க வைத்து குடிக்க வைப்பான். இரவானால் இம்மாம் பெரிய தொட்டியில் இறங்கி குளிக்கப் போனால் மறுநாள் காலை மறுபடியும் பார்க்கலாம். மஜாவான குளியல்தான் போலும். வருகின்ற போது செக்கச் செவேலென்று வாழே வாவென சிவந்திருப்பான். பின் நேரம் செல்ல செல்ல பளீரென்றிருப்பான். நேரே பார்த்தவர் கண் கூசி போயிருப்பார். இன்னைக்கும் இவனை 9 பேர் இஷ்டப்பட்டு வட்டமிட்டு சுத்தி வர்றாங்க. கன்னி பெண்ணுங்களுக்கும் இவன் மேல் கண்ணிருக்குமோ ஒரு மண்ணும் புரியல. கன்னிப்பெண் குந்தி தேவி மேல மைனர் கண்ணு வச்சதால கர்ணன் வந்தானாம். வண்ண வானவில் கூட இவன் பார்க்க வான்மழையில் நாணிப் போனுதான். காணல் நீருக்கு காரணமானவன், நீர் காணாமல் போகவும் காரணமானவன். சலனம் கூட இவனால் வரும், சில சமயம் அதனால் கூட மழையும் வரும். பனித்துளிகள் இவன் வந்தால் பட்டன மறைந்து போகும். தாமரைப்பூ இவன் வருகை கண்டு தவறாமல் புன்னகைக்கும். காந்திப்பூ இவனை மட்டுமே, சூரிய காந்திப்பூ இவனை மட்டுமே காலமெல்லாம் பின்தொடரும். நாய் பார்த்து குரைப்பதால் இந்த நாயகன் ஒன்றும் குறைந்து போவதில்லை. ஓய்வின்றி ஓங்கிய கைகள் மறைத்தாலும், ஒரு ராகு பிடித்தாலும், கார் மேகம் சூழ்ந்தாலும் நோய் நொடி என்று அவன் படுத்ததில்லை. நிச்சயம் அவனின்றி அணுவும் உயிர்ப்பதில்லை. பாயாய் பறந்து விரிந்த பால்வெளியில் படர்ந்த நெருப்பாய் எரியும் ஹைட்ரஜன் ஹீலியம் என்றும் அணைவதில்லை. இப்போது இந்த விடு கவிதைக்கு விடை கிடைக்கப் பெற்றது. எண்ணற்ற தமிழ் பெயர்கள் அவனுக்குண்டு. அதிலே சூரியன் என்பது ஒரு பெயராம், சன் என்பது ஆங்கிலப் பெயராம். வெண்மணி, பரிதி, பாஸ்கரன், ஆதித்தன், அருணன், ஆதவன், கதிரவன், செங்கதிரோன், வானு, ஞாயிறு, தினகரன் என பற்பல பெயராம். கண் கட்டிவிட்ட விடுகவிதையை விடுவித்த வித்தகர்கள் பல பேராம். ஆனால் கருத்துப் பகுதியில் பதிவிட்டோர் சில பேராம். தன் தமிழ் அணங்காம் நம் தாய் தமிழ் மொழிக்கு தரமாய் வணக்கம் சொல்லி ஊக்கமளித்த உங்களுக்கும் ஒரு நன்றி சொல்வேன். நன்றி.